Friday Box நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன திரை விமர்சனம் பார்க்க போகிறோம் அப்படின்னா Idli Kadai அப்படின்ற படம் தான் பார்க்க போகிறோம். தனுஷ் அவர்கள் இயக்கி நடிச்சிருக்காரு, ராஜ்கிரண் அவர்கள் வந்து நடிச்சிருக்காங்க, அருண் விஜய் நடிச்சிருக்காரு, நித்யா மேனன் நடிச்சிருக்காரு, சத்யராஜ் அவர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. இது மாதிரி ஏகப்பட்ட நடிகர் பட்டாளங்களே இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த கதை வந்து பார்த்தோங்க அப்படின்னா மண் வாசனை மாறாத மாதிரி தான் வந்து கதை வந்து ஃபஸ்ட்டு எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தோன்னா கதைக்குள்ளே இருந்து கொஞ்சம் நிறைய வந்து நகருது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த படத்தில் முக்கியமான ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு முதல்வர் சிஎம் வந்து ஒரு விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா மத்திய அரசு வந்து ஒரு ஸ்கீம் எடுத்துகிட்டு வரும்போது இந்த விஷயங்கள் வந்து இந்த குலத்தொழில் வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முதல்வர் சிஎம் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லுவாங்க. ஆனால் இந்த படத்தில் வந்து பார்த்தாங்க அப்படின்னா அப்படியே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா அவங்க அப்பா வந்து பார்த்தாங்கன்னா ஒரு இட்லி கடை வச்சுருப்பார். அதை வந்து ஃபஸ்ட்டு வேண்டாம் அப்படின்னு தான் வந்து சொல்லுவார். அப்பா இது மாதிரி நிறைய சிவனேசன் இட்லி கடை நிறைய வந்து ஓப்பன் பண்ணணும் அப்படின்னுவார். அதே போல் நான் வந்து எல்லா இடத்துலையும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். இது மாதிரி வந்து ஒரு வில்லேஜில் தனுஷ் இருக்கிற நிலையில் திடீரென்று இல்லை நான் வந்து சென்னைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாப்புல. அப்புறம் சென்னையிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த சென்னையில் இதுவெல்லாம் காமிக்க மாட்டாங்க. உடனே வந்து ஒரு ஃபாரினில் ஒர்க் பண்ணுற மாதிரி வந்து காமிப்பாங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்து பார்த்தோங்க அப்படின்னா சத்யராஜ் சத்யராஜ் அவங்க பொண்ணு, சத்யராஜ் அவருடைய கம்பெனியில் தான் வந்து தனுஷ் அவர்கள் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க பொண்ணையை வந்து கல்யாணம் பண்ணிக்கிற வந்து சூழ்நிலை இருக்குது. அதுக்கப்புறம் ஃபோன்லேயே வந்து அவங்க அப்பா அம்மாட்ட வந்து பேசிகிட்டு இருப்பாப்புல. பேசிகிட்டே இருந்ததுனால அவருக்கும் திருமணம் வந்து நிச்சயமாயிடுது. அப்பா நீங்கள் வரமாட்டாங்களா அப்படின்னும் போது இல்லைப்பா நான்லாம் அங்கே வரலப்பா அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. நிச்சயதார்த்தம் முடிஞ்ச கையோடு வந்து பார்த்தோன்னா அவங்க அப்பா வந்து இறந்துருவார். அவங்க அப்பா இறந்துட்டோடனே என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து புரியாது. உடனே வந்து சொந்த ஊருக்கு வருவார். சொந்த ஊருக்கு வந்தாருன்னா திடீர்னு வந்து மறுநாளே வந்து அவங்க அம்மாவும் வந்து இறந்துருவாங்க. சேவை தெரியாத தனுஷ் அவர்களுக்கு நித்யா மேனன் வந்து கூட வந்து கொஞ்சம் துணையாக வந்து இருப்பாங்க. அதே போல் அவங்க அப்பா வச்சிருக்கிற இட்லி கடையை இவருக்கு வந்து ஞாபகம் வருது. அப்புறமா இந்த கடையை எடுத்து நம்ம நடத்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து யோசிப்பாப்புல. அப்புறம் நடக்கும்போது சமுத்திரகனி ஒரு சில சிக்கல்லாம் வந்து கொடுப்பாப்புல. அந்த சிக்கலெல்லாம் வந்து அவர் எப்படி வந்து ஃபேஸ் பண்ணுறாரு அப்படின்றது தான் வந்து ஒரு சில கதைகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் தனுஷ் அவர்கள் நிறைய இசை வெளியீட்டு விழாவும் சரி, ட்ரைலர் லான்ச்சும் சரி, ஊர் ஊராக போயிட்டு சொன்ன கதைகள் வந்து அந்த இடத்துல வேறையாக இருக்குது. இங்கே படம் எடுத்து கதைகள் வந்து வேறையாக இருக்குது. இன்னொரு விஷயங்கள் என்னென்னா அவர் வந்து நிறைய இடத்துல வந்து சொல்லியிருப்பாப்புல, நானும் எங்கள் அக்காவும் ரெண்டு இட்லி சாப்பிட வந்து அந்த ஹோட்டலில் சாப்பிட்றதுக்காக வந்து கஷ்டப்பட்டிருப்போம், அங்கே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அங்கே போயிட்டு நாங்கள் சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி. அது மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து வைக்கணும்ல. ஒருத்தன் வந்து அந்த வழியாக போவான், அந்த கடையில் சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுவான், ஆனால் சாப்பிட முடியாது அப்படின்ற அந்த சூழ்நிலையை அது மாதிரிலாம் எதுவுமே வந்து காமிக்க மாட்டார். ஏன்னா அவங்க அப்பா இறந்துட்டோன்னே இந்த இட்லி கடை டேஸ்ட் அவ்வளோதான் நம்ம இருக்கும். அதுக்கப்புறம் இவர் வந்து இட்லி கடை எடுத்து நடத்துவார், அவ்வளோதான் நான் காட்டியும், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. மியூசிக் வந்து சொல்லணும், ஜிவி பிரகாஷ் ரொம்ப உண்மையிலே ஜிவி நடிக்கிறதோட அவர் மியூசிக் வந்து கரெக்டாக வந்து போட்டாலே வந்து போதும். ஏன்னா அப்போ தான் வந்து இன்னும் வந்து நிறைய அவார்டு வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த இனிமேல் இந்த நடிக்கிற வேலையை வந்து இந்த ஜிவி வச்சுக்கவே கூடாது. ஏன்னா மியூசிக் வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு பலம் அப்படின்னே வந்து சொல்லலாம். தனுஷோட ஆக்டிங் அதில் வந்து நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் வந்து சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து நடிச்சிருக்காப்புல. நித்யா மேனனும் அதே தான், ஆஸ் யூஷுவல் வந்து ஒரு வில்லேஜ் கேரக்டருக்கு வந்து எப்படி வந்து அவங்க ஷூட் ஆவாங்களோ அதே போலவே வந்து சூப்பராக வந்து ஷூட் ஆகிருக்காங்க. ஆனால் என்ன ஒன்று, இது கொஞ்சம் Idli Kadai அப்படின்ற விஷயங்களை வந்து பார்த்தாங்க அப்படின்னா இது கொஞ்சம் அறவேக்காடு இட்லியா அப்படின்னு தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். என்னென்னா அவங்க அப்பா வந்து அந்த காலத்தில் கையில் வந்து அரைச்சிருந்தார், அது ஒன்றா வாஸ்தவமான பேச்சு தான். அதுக்கப்புறம் பயங்கர டெக்னாலஜிலாம் வந்துச்சு. ஏன் அதை நான் சொல்கிறேன்னா, அவர் வந்து ஐஃபோன் யூஸ் பண்ணுறாப்புல. ஐஃபோன் யூஸ் பண்ண தெரிஞ்ச தனுஷுக்கு ஒரு கிரைண்டர் வாங்க தெரியலையா அப்படின்னு தான் இந்த படத்தில் வந்து ஒரு கேள்வியாக வந்து இருக்குது. ஏன் அப்படின்னா அவர் ஃபாரின்லாம் போயிட்டு வருவாப்புல. ஃபாரின்லாம் போயிட்டு வரும்போது அவங்க அப்பா கடை எடுத்து நடத்தணும் அப்படின்னா அந்த உரல்ல அரைச்சோம் மாவு அரைச்சோம் அப்படின்னா அதனுடைய டேஸ்ட்டுன்றது வேறு தான். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலும் வந்து பார்த்தோங்க அப்படின்னா அவர் ஐஃபோன் யூஸ் பண்ணுறாரு, டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாரு அப்படின்னா அந்த டெக்னாலஜி பிரகாரமும் அதுவும் அந்த வில்லேஜில் வந்து இருக்கணும்ல. இன்னமும் வந்து அந்த அம்மிக்கல்லையே வந்து அரைச்சின்னு எல்லாமே இது பண்ணினா எப்படி வந்து இவர் வந்து காலையில் கடையை திறந்து மாவு அரைச்சி இப்படிலாம் பண்ணுவாங்க. எல்லாருக்குமே ஒரு விஷயங்கள் தெரியும். இவர் என்ன பண்ணுறாரு, டைம் இவர் மூணு மணிக்கு டைம் வச்சுட்டு எழுந்து மாவு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து இட்லி சுடுறாரு. பெரும்பாலும் எல்லாருமே என்ன செய்வாங்க, இரவே வந்து எல்லாருமே வந்து மாவு அரைச்சி வச்சுருவாங்க, காலையில் தான் வந்து இட்லி செய்வாங்க. இதெல்லாம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த இட்லி கடையை பொறுத்தளவுக்கு புதுசாக எப்படி பார்க்கலாம் அப்படின்னா கொஞ்சம் எமோஷனை வந்து கொஞ்சம் லைட்டாக தெளிச்சு விட்டுருக்காரு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஒரு சில இடத்துல வந்து கொஞ்சம் எமோஷனும் கொஞ்சம் எல்லாமே கனெக்ட் ஆகிற மாதிரி தான் இருக்குது, மண் வாசனை மாறாத மாதிரிலாம். ஆனால் இவரே வந்து அது மாதிரி வந்து கடை பிடிக்கல. இல்லை, இவர் சொந்த ஊரில் எங்கேயோ இருந்துட்டு இப்போ வந்து சென்னை போயஸ் கார்டனில் தானே வீடு வச்சிருக்காப்புல. சரி, மண் வாசனை மாறக்கூடாதுன்னா இவர் ஊரில் போயிட மாதத்தில் ஒரு பத்து இருபது நாள் இருந்துட்டாவது வரணும்ல. அங்கே ஒரு பங்களா மாதிரியாவது கட்டிட்டு மண் வாசனை மாறக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாடி மேலே நின்று நான் எப்போவுமே எனக்கு ஷூட்டிங் இல்லைன்னா இது மாதிரி சுற்றி பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம்ல. இதில் முக்கியமான ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னா அவர் டைலாக் பேசுறது, எங்கள் அப்பத்தா வந்து இந்த இட்லி கடை வச்சுருந்தாங்க, அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்து இந்த இட்லி வியாபாரம் பண்ணாங்க, அதுக்கப்புறம் இப்போ நான் பண்ணுறேன், என் புள்ளையும் பண்ணுது அப்படின்னா இதுதான் குலத்தொழில், வேணாம் நல்லா படிங்க படிங்க அப்படின்னு வந்து சொல்கிற விஷயங்களே இதுதான். தனுஷே வந்து நிறைய படத்தில் வந்து டைலாக்லாம் வந்து சொல்கிறாரு. அந்த அசுரன் படத்தில் முக்கியமாக டைலாக் சொல்கிறத பார்த்தோம் அப்படின்னா படி படிப்பு மட்டும்தான் உங்கள்கிட்ட இருக்கிறத வந்து பிடுங்க முடியாது அப்படின்ற விஷயங்களை வந்து அதில் சொல்கிறாரு. இதில் வந்து பார்த்தாங்க அப்படின்னா குலத்தொழிலை செய்ய விடுவோம் அப்படின்னா இதில் எந்த விதத்தில் லாஜிக் அப்படின்னே வந்து எனக்கு ஒன்றும் புரியல. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்த்தா அரைச்ச மாவு தான் அப்படின்னு வந்து சொல்ல முடியும். கொஞ்சம் வந்து லாஜிக் மிஸ்ஸிங் வந்து நிறைய இருக்குது. அருண் விஜய் அவர்களுடைய ஆக்டிங் வந்து பார்த்தோங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து ரொம்ப செல்ல புள்ளையாக வந்திருக்காரு. அப்போவே வந்து பள்ளியில்னு ஒரு ரெண்டு அடி விட்டு ஒழுங்காக வந்து வளர்த்துருந்தாருன்னா கொஞ்சம் அந்த படத்தில் வந்து கொஞ்சம் லாஜிக் இதுவாலாம் இருந்திருக்கும். மொத்தத்தில் இந்த படம் பார்க்கணும் அப்படின்னா ஓகே, நல்லா தான் இருக்குது. லாஜிக் இல்லாமல் பார்க்கணுன்னா கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். மற்றபடி வந்து இந்த படத்தை பார்த்துட்டு கண்டிப்பாக குலத்தொழில் தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் தனுஷ் வந்து சொல்கிறாரு. அந்த படத்தில் படிடா அப்படின்னு சொல்லுவார், படிப்பு தான் நம்மகிட்ட இருந்து பிடுங்க முடியாதுன்னு. இந்த படத்தில் குலத்தொழில் பண்ண சொல்லுவார். மக்களாகிய இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய கருத்துக்களையும் கீழே பதிவு பண்ணுங்கள். நன்றி.